இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற recipe நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் பூண்டு kara chutney எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த கார சட்னியை நீங்கள் 10 நாள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம், கெட்டு போகாது. இந்த சட்னியை நீங்கள் இட்லி, தோசை, அதே மாதிரி வடைக்கெலாம் கூட சாப்பிடலாம். சட்னியில் நல்லெண்ணெயோ அப்படி இல்லைன்னா நெய், வெண்ணெய் வச்சு சாப்பிட்றப்ப ரொம்பவே நல்லாயிருக்கும். முக்கியமாக குளிர் மழைக்கு அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
Hello friends, welcome to Gomathi's Kitchen.
Gomathi's கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ சட்னியை அரைச்சிக்கலாங்க. அம்மிக்கல் இருந்துச்சுனாலும் ஆட்டுக்கல்லையும் இந்த சட்னி அரைச்சி பாருங்கள், ரொம்ப நல்ல ருசியாக இருக்கும். இல்லாத பட்சத்தில் மிக்சியில் 2 கட்டி பூண்டு, அதாவது 30 பல்லு பூண்டு சேர்த்துருக்கிறேன். கூடவே 5 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் போடுறப்ப தான் ருசி நல்லாயிருக்கும். இல்லாத பட்சத்தில் பெரிய வெங்காயம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ காரத்துக்கு வரமிளகா சேர்த்துக்க போகிறோம். நான் வந்து காஷ்மீரி வரமிளகா ஒரு 8 வரமிளகாவும், பட்டை மிளகா இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து ஒரு 8 மிளகாவும் சேர்த்துருக்குறேன். இந்த காஷ்மீரி மிளகாவில் காரம் இருக்காது, இந்த பட்டை மிளகாவில் மட்டும்தான் காரம் இருக்கும். ஸோ மிளகாயோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாயோட அளவை கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம போட்டிருக்கிற பூண்டுலேயுமே காரம் இருக்கும். அதனால் காரம் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. உங்கள் மிக்சி ஒழுங்காக அரைப்படாது அப்படின்னா கொஞ்ச நேரம் சுடுதண்ணியில் ஊற வச்சுட்டு கூட நீங்கள் வந்து அரைச்சிக்கலாம், உங்கள் விருப்பம்தான். அடுத்ததாக புளி சேர்த்துக்கலாங்க. நல்லா ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்துக்கோங்க. புளியும் ஊற வச்சு சேர்த்துக்கணுன்னா சேர்த்துக்கலாம், அப்படி இல்லைன்னா சின்ன சின்னதாக இந்த மாதிரி பிச்சு போட்டு சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு, கல் உப்பு 1.25 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்குறேன். இதுவே டேபிள் சால்ட் அப்படின்னா 1 டீஸ்பூன் போதுங்க. இதை தண்ணி ஊற்றாமல் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணிலாம் ஊற்றலைங்க, கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இதில் தக்காளி சேர்த்துக்க போகிறோம். நல்ல பெரிய சைஸில் தக்காளினா ஒரு தக்காளி போதும். சின்னதாக இருந்தது அப்படின்னா 2 தக்காளி சேர்த்துக்கோங்க. தக்காளி புளியெலாம் சேர்த்துருக்கறதுனால நான் சொன்ன காரம் உங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்காது, கரெக்டாக இருக்கும். இப்போ தண்ணிலாம் எதுவுமே ஊற்றலைங்க. அந்த தக்காளியில் இருக்கிற தண்ணி பதம் இருக்குது பார்த்தீங்களா, அதுலேயே நல்லா வழுவழுன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதை வந்து அம்மிக்கல்லில் ஆட்டி சாப்பிட்றப்போ ரொம்ப நல்லா ருசியாக இருக்குங்க. எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா அந்த மாதிரி செஞ்சு கொடுப்பாங்க. இருந்ததுன்னா கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த சட்னிக்கு ஒரு தாளிப்பு கொடுத்து வதக்கிக்கலாம். இப்போ chutney தாளிக்கிறதுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க, அப்போ சுவை அதிகமாக இருக்கும். அதாவது ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கிறேன். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டு நல்லா பொரிய விடுங்க. கடுகு பொரிய ஆரம்பிக்கிற சமயத்தில் உடச்ச உளுத்தம் பருப்பு இருக்குது பார்த்தீங்களா, முழுசுனா முன்னாடியே சேர்த்துக்கலாம். உடச்சதுங்கிறதுனால பொரிய ஆரம்பிக்கிறப்ப சேர்த்து நல்லா செவக்க விடுங்க.
இதெல்லாம் செவந்ததுக்கு அப்புறமா ஒரு இனுக்கு கருவேப்பிலையை போட்டு பொரிய விடுங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற chutney யை சேர்த்துக்கலாம். இந்த chutney யை பொறுத்த வரைக்கும் அதிகமாக தண்ணி ஊற்றக்கூடாதுங்க. நல்லா சுத்தமாக வழிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. தீயை கொஞ்சம் மீடியமாகவே வச்சு இந்த எண்ணெயிலேயே வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்சமாக மிக்சி ஜாரில், அதாவது ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி ஊற்றி அதை அலம்பிட்டு கூட சேர்த்துக்கோங்க. ரொம்ப சுருள சுருள வதக்கணும்னு அவசியம் இல்லை. எல்லா chutney யும் நல்லா சூடாகிற அளவுக்கு வதக்கினா போதும். இப்போ அவ்வளோதாங்க, நம்மளோட சூப்பரான பூண்டு kara chutney ரெடி ஆயிடுச்சு. கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி அளவுகளோட இந்த பூண்டு kara chutney நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.